ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நான் எந்த வீடியோ போடக்கூடாது, இனிமேல் அந்த மாதிரி வீடியோ போடவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேனோ அந்த வீடியோ தான் இது. நான் எக்ஸ்பிளைன் தான் பண்ண போகிறேன். அந்த சண்டை போட்டது எதுவுமே நான் எத்தனையோ போட்டாச்சு, போடுற வரைக்கும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் அந்த அந்த இதே கிடையாது, அந்த வேலையே கிடையாது. இதோட அவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. என்ன காரணத்தினால நான் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத தான் நான் இதில் வந்து சொல்ல போகிறேன். என்ன காரணம்னா, வாரம் வாரம் வந்தால் ஒரு நிம்மதியே கிடையாதுங்க. இப்போல்லாம் நான் சொல்கிறேனே, இப்போல்லாம் அவர் போயிட்டு போயிட்டு வந்தால் குடிச்சிட்டு வராரு, இல்லைன்னா பாட்டிலை வாங்கிட்டு வராரு. நான் கண்டுபிடிச்சி ஆமாம் அப்படிங்கிறாரு. கண்டுபிடிக்காத வரைக்கும் இல்லை இல்லைங்கிறாரு. கண்டுபிடிச்சாச்சுன்னா ஆமாம் என்ன உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, குடிக்கிறது மட்டும் இல்லை, குடிச்சிட்டு நம்மளை வந்து தப்பாக பேசுகிறது. நீ யாரையோ வச்சிட்ருக்க, வச்சிட்ருந்தா இங்கே இங்கே இருக்கிறவங்களாம் மனுஷன் இல்லை, அவங்க கேட்க மாட்டாங்க. என்னம்மா நீ உன் புருஷனை வச்சுக்கிட்டே இன்னொருத்தனை வச்சிட்ருக்கேன்னு கேட்க மாட்டாங்க, அசிங்கமாக திட்ட மாட்டாங்க. ஆ என்னது இது? இது அப்பார்ட்மெண்ட்டுங்க. ஒரு ஒரு வீடு தள்ளினா இன்னொரு வீடு இருக்கும், லைன் வீடு இது. அப்படி தப்பு பண்ணிட முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். அதுவும் நான் எங்கேயும் போகிறது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். ஆனால் வீட்டுக்குள்ளேயே இந்த நாலு செவுத்துக்குள்ளேயே வந்து நான் இருக்கணுமாமா. வெளியே வந்து போய் பழகக்கூடாதாம்மா, யார் மூஞ்சிலையும் வந்து முழிச்சிடக்கூடாது. அப்போனா வீட்டுக்குள்ளே எனக்கு ஏதாச்சும் சப்போஸ் காய்ச்சலோ ரொம்ப முடியாமல் இருக்கேன், என் பிள்ளை சின்ன பிள்ளை, ரெண்டரை வயசு பிள்ளை குழந்த, நீங்களே சொல்லுங்கள். அப்போ அதை வந்து யார் பாப்பா? இவ தான் நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டாளே, நம்ம என்ன இவங்க தான் நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டாங்களே, என்ன பண்ணுறாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க அங்கே தான் இருப்பாங்க. முடியாமல் நம்ம இப்போ கடந்தால் பேசணுன்னா, அக்கம் பக்கத்தில் பேசணுன்னா என்ன இந்த பிள்ளை வெளியே வரலை, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள். ம் அதெல்லாம் அவளுக்கு அவருக்கு தேவையில்ல. நீ வெளியே போய் பேசக்கூடாது, நீ உள்ளே தான் அடை காத்துட்ருக்கணும். ரொம்ப அசிங்கம், ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாரு. புள்ள வந்து சித்தப்பான்னு சொல்லிட்டாலாமா, இருக்கிற உறவை யாரையும் கூப்பிடல, சித்தப்பான்னு சொல்கிறா. அப்போ யா யார் வராங்க, யார் வந்து புரோட்டா தோசை எல்லாம் வாங்கி கொடுக்காங்க, அதுதான் அந்த பிள்ளை வந்து சித்தப்பான்னு கூப்பிடுதுன்னு அதுக்கு ஒரு சந்தேகம்.
ஐயோ நைட்டாக நான் வாரம் ஆனால் அந்த நைட்டு ஃபுல்லாக நான் தூங்காமல் கத்திக்கிட்டே இருக்கணும். அவர் எத்தனை நான் எத்தனை வாரம் தெரியுமா நான் அப்படி இருந்திருக்கேன். ஆ நான் வீடியோவும் எடுத்திருக்கேன், ஆனால் இதுவரை போஸ்ட் பண்ணதில்லை, அப்லோட் பண்ணதில்லை. என்னால் தாங்க முடியல. காசு கொடுத்தா என்னன்னாலும் பேசலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்கள். ம் இப்போ நான் இருக்கேன் வைங்க, நான் யாருக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்குறேன் வைங்க, கொடுத்துட்டு நான் வந்து கேவல கேவலமாக அவங்கள திட்டுறேன், அது நியாயமாக இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள், நியாயமாக இருக்குமா? இருக்காது. அதுக்கான பலன் எதுவுமே கிடையாது. கொடுத்துட்டும் பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. உண்மைக்குமே சொல்கிறேன், அதெல்லாம் பலனில் போய் சேரவே சேராது. நமக்குன்னு ஒரு மனசு இருக்கிறதையே யாரும் உணர மாட்டேங்கிறாங்க. நான் எல்லாருக்காகவும் நான் சகிச்சு சகிச்சு போயிட்டேன், இதுவரை நான் போயிட்டேன். இதுக்கு மேலே என்னால் போக முடியாது. அப்படி சகிப்பு தன்மையோடு என்னால் வாழவும் முடியாது. வாழ்கிறதுனா மீன் பண்ணிக்கோங்க, என்னால் அப்படி இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்னை வந்து சந்தேகப்படுற ஒரு ஆள் கூட என்னால் அப்படி வாழ முடியாது. நான் வந்து சேர்த்துக்கவும் முடியாது. அவர் எப்படியும் வாரம் ஆனால் என்னை வந்து இங்கே வந்து பார்க்க தான் வருவார். அப்போது வந்து நான் இங்கே இருக்க மாட்டேன் வீட்டில். உண்மைக்குமே எனக்கு அலுத்து போச்சு, சலிச்சு போச்சு, எல்லாமே ஆகிப்போச்சு. இதுக்கப்புறம் எனக்கு வேண்டான்னு தான் தோணுது. அதை தான் நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். என்னால் நீங்களே சொல்லுங்கள், எப்படியெல்லாம் நாங்கள் ரீல்ஸ் போட்டோம். யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் போய் பாருங்கள், இதே ஐடி தான், இதே ஐடி தான். அவர் கூட நான் எப்படிலாம் போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஆனால் அதையும் மீறி அவர் பேசுகிறாருன்னா அவருக்கு எவ்வளோ ஒரு சின்ன புத்தி இருக்கணும். ம் அவர் மனசுக்குள்ளே நான் வந்து தப்பானவர், அவரையும் வச்சுட்டு அடுத்தவனை வைக்கிறவர் அப்படின்னு இருக்குது. அதான் குடித்தா அந்த இது வெளியே வருது. நம்ம மனசுக்குள்ளே இல்லாமல் குடித்தா எந்த விஷயமும் வெளியே வராது தெரியுமா? நானும் எந்த அளவுக்கு பொறுத்து போகணுமோ பொறுத்து போயிட்டேன். உண்மைக்குமே என்னால் போராடிக்கிட்டே வாழ முடியாது. நான் என் பிள்ளைய வந்து வளர்க்கணும், அதுக்காண்டி நான் இந்த முடிவு எடுத்திருக்கேங்க. எனக்கு அவர் வேண்டாங்க. இதை நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் எடுக்கிற முடிவு இதான். நான் அவர் வேண்டான்னு தான் அங்கேருந்தே நான் வந்தேன். சரி கடைசியாக ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்னு பார்த்தேன். நான் அவர் வேண்டான்னு தான் எங்கள் அப்பா அம்மா போட்ட க கம்மலை விற்று இந்த வீடு பார்த்து இங்கே பொருளெல்லாம் வாங்கி போட்டது அதுக்கு தான், வேண்டான்னு. வேணும்னு நினச்சிருந்தா நான் வந்து எங்கள் எங்கள் அப்பா அம்மா ஆசைப்பட்டு, நான் ஆசைப்பட்டு கேட்டு எங்கள் அப்பா அம்மா ஆசைப்பட்டு எனக்கு எடுத்து தந்தது. இன்ன வரையுமே எங்கள் அப்பா அதில் மன சங்கடமாக இருக்காங்க தெரியுமா? இப்படி போய் விற்றுட்டாளே, நாங்கள் அவள் ஆசைப்பட்டான்னு எடுத்து கொடுத்தா இப்படி போய் விற்றுட்டு இருக்காளே அப்படின்னு மனசங்கடம் எங்கள் அப்பாக்கெல்லாம். அந்த அந்த தொல்லையிலேருந்து தப்பிச்சா போதும் தான் அங்கேருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஈரோடுலேருந்து வந்தேன். ஏன்னா அங்கேயுமே சந்தேகம் சந்தேகம் பட்டுக்கிட்டு எவ்வளோ தூரம் அடித்து விரட்டுவார். இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஜங்ஷன் ஜங்ஷனாக, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக அந்த வீடியோலாம் இருக்கும். இதில் பார்த்துருப்பாங்க. பழைய சப்ஸ்கிரைபருக்கெலாம் தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். லைவில் அடி வாங்குறதையும் திட்டு வாங்குறதையும் போடுவேன், அப்படி போடுவேன் தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அது மூலியமாக எனக்கு ஒரு உங்களை மாதிரி சப்ஸ்கிரைபர் தான் அவங்கள எனக்கு அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. சரி நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, நான் வீடு பார்த்து தரேன் அப்படின்னு அவங்கள நினச்சிட்ருப்பாங்க. சரி நல்லா இரு உன் புருஷன் கூட அப்படின்னு நினச்சிட்ருப்பாங்க. இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தானே இங்கேயும் வந்தேன், இங்கேயும் வந்து சேர்த்துட்ருக்க அப்படின்னு நினச்சாங்க. சரி நல்லா வாழணுன்னா வாழணுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவனுக்குலாம் நல்லா வாழணும்னு ஆசை இல்லை. என்னைய வந்து எப்படி அந்த பட்டம் கட்டலாம், என் பக்கம் கடவுள் இருக்கார், என்னை யாராலையும் அந்த பட்டம் கட்டவே முடியாதுங்க, கட்டவே முடியாது. நான் வந்து அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நான் பிறக்கலை, சரியா? அதனால் யாராலையும் சரி, என் புருஷனாலையும் சரி, அவன் அவன் அப்படி நினைக்கான், அவன் புத்தி அவனோட கிளம்பிட்டே இரு, நீ என் பக்கம் நிற்கவே கூடாது. உண்மைக்குமே அந்த மாதிரி ஒரு புத்தி இல்லாதவங்க வந்து நம்ம பக்கத்துலேயே நிற்கக்கூடாதுங்க. என்னை நீங்கள் நேரில் பார்த்தா தெரியும் நான் எப்படி இருப்பேன்னு. ஒல்லியாக இருப்பேன், ரொம்ப ஒடுங்கி போய் இருப்பேன். ஆனால் என்னைய போய் அந்த மாதிரி நினைக்கிறான்னா இவன் எவ்வளோ பெரிய கேவலமானவனாக இருப்பான். ம் நீங்களே சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வேண்டாங்க, உண்மைக்குமே வேண்டாங்க, எனக்கு வேண்டாங்க. இவ்வளோ நான் சகிச்சு போயிட்டேன், இதுக்கப்புறம் வேண்டாம்.